ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, எங்கள் அண்ணிக்கு அஞ்சாம் மாதம் பூ முடிக்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். நானும் எங்கள் தங்கச்சி சேர்ந்து சிறப்பாக செஞ்சு முடிச்சாச்சு. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏய், ஒரு எதனா ஒன்று வைங்களா போகிறான். எல்லாத்துலையும் வச்சு வச்சுங்க. அஞ்சு திங்ஸை வச்சுங்க பெரியா, எதனா ஒன்று வைக்கல, தூக்கிட்டு மட்டும் வைக்க வேண்டியதானே.
முகமே தெரியல,
ஆ
அங்கிருந்து போட்டோ எடுக்காங்க, முகமே தெரியல. ஆ, முகமே தெரியல.
ஒரே பொட்டி தான் வேற எதுவும் போட்டு
இந்த வேலை கொடுத்த. ஆமாம் ஆமாம். மாலா
மூஞ்சி காட்ட மாட்டேன்ற வலுப்படுத்துறாங்க.
நான் சொல்லிக்கிறேன், நான் சொல்லிட்டேன்.
பூ வாங்கி வைக்கிறேன்.
இந்த பக்கம் லைட்டா.
ஆ, கொஞ்சம் மூஞ்சி காட்டுமா.
ஆ
ஆ, அப்படி மொத்தம் இறங்கி போயிட்டு
நான் நல்லா தான் வைக்கிறேன்.
டிவியில் வருமா? டிவியில் வருமா?
சொல்லு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி எங்க அண்ணிக்கு பூ முடிக்கிறோம், அதான் வந்து
அதை தவிர கம்மி வேணாம்.
கம்முனு இருக்கோம்ல.
அது அப்புறம் ஜாயின் பண்ணிக்காங்க.
நாம அப்புறம் செஞ்சுட்டோமா?
சரி சார், என்ன தெரியாது.
அது ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னேன், அது அப்புறம் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்றாங்க.
நான் கரும்பு
எல்லாம் கவர் பண்ணு.
இரு
ஆஃப் பண்ணு,
பெரிய ஓடியா. அப்புறம் நான் ஓடி நான் இந்த தட்டு மாமா. அதான் தட்டு. ஆ, புள்ள மாமா. மாமா புள்ள. பேரணா பேரணா.
அடி தூக்கி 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 தூக்கி
வா பின்னாடி போ.
அல்ல.
இந்த சைடுல இந்த சைடுல இந்த சைடுல தெரியா? அப்படியே அப்படியே அங்க அந்த சைடுல அந்த சைடுல அப்படியே அப்படியே அப்படியே.
முன்னாடி குத்த வருக.
கை கட்டி போஸ்ட் கொடுக்குறாரு. அவரை நல்லா இருக்கு.
போயிட்டு போயிட்டு
போயிட்டா.
நல்லா சொல்றியா?
போயிட்டு இப்ப தெரியும் பாரு, இப்ப தெரியுதா? இன்னொரு வாட்டி கவர் பண்ணிக்கோங்க.
வேலையை ஆரம்பிங்க, கவர் பண்ணி பண்ணிக்க.
இரு இரு மாமா, சாமி கும்பிட்டுக்கிறாங்க மாமா.
ஆ சரிம்மா, அப்புறம் நான் நான்
கொஞ்சம் எண்ணெய் ஊத்தி விடுவா.
ஏய், இப்படி வாடா, இப்படி வாடா, நீ இப்படி வாடா, வெளிய போமா. ஆ, தந்து போ.
இப்படி மூஞ்ச காட்டுங்க, மூணு பேருமா காட்டுங்க.
ஆ, மெதுவா மெதுவா வா.
அது எது மேல கடைசி வேறு தெரியல.
ஏம்மா, சோத்து கால எடுத்து வச்சு நீ வா குண்டு.
சோத்துக்கால் தாண்டி உட்காந்து.
சோத்து கால எடுத்து வச்சு குண்டு. ஆ, கையை கும்பிட்டு குண்டு. ஆ, அதான்.
வா, லேசில மட்டும் மேல போடு. இல்ல கீழே போடு ஆண்ட.
ஆமா, மேல ஒரு துணி இந்த மாதிரி டவுல் ஒன்று மேலே
ஒரு டவல் போடுமா அது.
இங்க கலர் வந்து கலர் வந்து போடு.
டவுல் ஒன்று போடு மேலே. அது மேலே போட சொல்லுவாங்க தான்.
கலர் டவல் வேணாம்.
சரி வைங்கம்மா.
அது அங்க இருக்குது, அந்த வேலை பாருங்க.
ஆ போட சொல்லுமா, சந்தன தோத்துக்கா வைமா.
போடு போடு போடு. வைமா.
சரி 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 வை.
அம்மா அம்மா கூப்பிடு கூப்பிடு.
யார் செய்யறீங்களோ அவங்க தான் மதிப்பு.
எல்லாம் பெரியவங்க இருந்து அப்படியே ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
அம்மா தட்டு பிடிக்க வச்சு கேட்டேன் வேலையை
போட்டு போயிட்டாங்களா?
யாரு?
நீ போய் அப்படி நில்லு.
பேக்
அது எவ்வளோ அது எவ்வளோ பரவாயில்ல, எவ்வளோ சொன்னாங்க கரெக்ட்.
கம்மியா தர கையில் குத்துறாங்க. இருக்கிற எல்லாம்
அதான்
இப்படி வந்துரு மாதி அக்கா, இப்படி வந்துருவா. நீ எடுவா, நீ எடுவா.
தெரியாது சந்தனமே தெரியல.
மேக்கப் இங்க வா. தண்ணியா இருக்குது.
ஆ சரி, போதும் போதும் போதும்.
ஏன் சொல்றேன்னா பாத்துட்டே இருப்பாங்க எங்க மாமா திட்டுவாரு.
ஆ
எடுக்கிறேன் வீடியோவா போட்டோவா?
போதுமா போதுமா. ஏன் சின்ன
நான் தான் தேடி பார்த்தா, அதான் அப்படி தேடுவாங்க.
பக்கத்துலயே தண்ணி கொஞ்சம் வச்சிரு பாப்பாக்கு.
ஆமா, தண்ணி கொஞ்சம் தான் தெரியுமா, கூப்பாடு.
சும்மா கொஞ்சம் கொஞ்சம் சாங்கிட்டு கொடு. கொஞ்சமா விட்டு வா. சாண்டி வயிறு பின்ன கறி சோறு கறி சோறு வேற வச்சுறாங்க.
அப்போ வைமா வைமா.
வைங்க, எல்லாரும் வைங்க.
தோடா அது கை வச்சியாடா.
கொஞ்சமா கொஞ்சமா வை.
அது நிக்காதியா.
வந்தான் தண்ணியே காலி பண்ணி.
நீ போய் கூட வேணா குந்திக்கோ மாமியா கூட போ.
பேரு இருட்டாகுது.
ரெண்டு கையில, இந்த கையில இருந்து போடுமா, இந்த கையில ரெண்டு கையில.
நாம
குழந்தை அனாட வரப்போதான் பாரு.
இது இப்படி வா, இப்படி வா.
அடிப்போ அடிப்போ அடிப்போ.
சரி, வை விடுங்க அவளை.
இதோ இப்படி வா, அம்மாண்ட வா.
எப்படி வா.
போ.
போ.
எடுத்துச்சு.
அம்மா, ஏதாவது ஒரு சோறு தூக்கி வச்சு வாமா, அதே வைங்க.
ஆளுக்கு ஒரு சோறு ஊட்ட விடு.
கொஞ்சம் கொஞ்சம் வச்சு வாங்க.
ஆஹா, அவர் ஊட்டிட்டு வந்துட்டு ஒரே ஒரு வாய் வச்சுட்டு வாயா பாத்தியா?
முதல்ல அஞ்சு நிமிஷம் ஊட்டணும் இல்ல?
டேஸ்ட் பாருங்க, எல்லாத்துலயும் டேஸ்ட் பார்த்து எப்படி இருக்குது லாஸ்ட்ல சொல்றேன். ஒரு ஒரு கையும் ஒரு ஒரு டிஷ் டேஸ்ட் வரும் என்னக்கா?
கொட்டிங்களா சந்தனம்? அந்த ஊர்ல தண்ணி தண்ணி.
மாவுலாம் வைக்க சொல்லு, வைக்கலாம்.
எல்லாம் நீங்க பெரியவங்க எல்லாம் வச்சுட்டு நாங்க லாஸ்ட் சின்ன
ஏம்மா வைங்கம்மா வைங்கம்மா.
ஆமா ஆமா ஆமா. ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு சாப்பாடு கொடுங்க. மொத்த பேர் மூட்டாது, குழந்தை வயிறு ஒரு சாப்பாடு ஒரு ஒரு அளவு.
சின்ன சூடு போடுங்க, பெரிய சூடு.
தண்ணியாகுது. சின்னதா
இல்லையா?
சந்தனம் அது அறுபது பேர் எடுமா.
தோக்குதுமா.
ஒரு டப்பா வாங்கி
நான் எவ்வளவு அது அறுபது பேர் எடு.
ஒண்ணு போடுமா அதுல. ஒண்ணு போடு கட்டி.
அந்த டப்பா.
அங்கே போட ஒண்ணு. கரையுது.
அதே வைக்கும் போது களி கலிக்கு வைக்கணும். அது தூள் சந்தனம்ல தண்ணியா இருந்தா
செல்வா வந்துட்டு மேல தண்ணி.
போடு ஒன்று போடு.
அது போற ஆட்டம்.
ஆ, கட்டியா சார், கட்டியா சார்.
ரெண்டு ரெண்டு போடுமா, அது லூஸாக தான் இருக்கும். கை அழிச்சு போயிருக்குது.
அம்மா
கோமலாக்கு எப்படி இந்த போட்ட உடனே இங்க வந்து என்ன
பெருசா இருக்கணும். சின்னம்மா சைஸ் இருக்கணும்ட்டு.
ஒண்ணு அது சைஸ் இல்ல, உன் கை சைஸ் தான். உடம்புல
இல்லையே, எனக்கு வலி சைஸே கிடையாது.
இல்லை இல்லை, சைஸ் சின்ன சைஸ்
ரெண்டு இன்ச்சு
முக்கிய தாண்டிச்சு எனக்கு வலியில.
இந்த வழியில இப்ப தம்பி லூஸ் ஆகுது.
ரெண்டுமா, ரெண்டு ரெண்டு சைஸ் ரெண்டு சைஸ் தான் வாங்கினேன்.
சைஸ் வளையல் தான் குத்தாங்க.
ரெண்டு தான் சைஸ்.
அதெல்லாம் சேலை பிடிச்சா சரியா போகும்.
ரெண்டு சைஸ் தான்.
மூஞ்சில தண்ணி வருதா?
என்ன பண்றது?
வைங்க, வைங்க, எல்லாரும் வைங்க.
இல்ல வைங்க வைங்க வைங்க.
வச்சுக்கிறாங்க, போ.
சித்தியே நீ வை. வைங்க வைங்க, எல்லாரும் வைக்கலாம். வைங்க.
எல்லாருக்குமே டிக்கெட் அலோட். டிக்கெட் ஃபுல்ல இல்ல. ஆமா, எல்லாருக்குமே டிக்கெட் இருக்கு.
டிக்கெட் குடுத்து
அம்மா பார்க்க முடியாது.
வைக்கலாம், இரு இரு. தூக்குவா.
உமா, நீ வைக்கலாமா?
அதான் நீங்களே வைக்கல.
சிந்து இன்னும் மேக்கப் பண்ணின்னு வருது.
சிந்து எங்க?
வந்துச்சு.
வருசால்ட்டு
வந்துச்சு, வந்துச்சு.
வெங்க வந்துச்சுன்னா போய் கூப்பிட்டு வந்தேன், புடவை கட்டிட்டு
வீட்டுல வராது, வெக்கப்படும்.
அவரு வரேன்னு தான் சொன்னாரு.
ஐநா வேற நம்ம வீட்டுல இருக்கு.
வராது.
அதில் போட்டி மாமா
மாமா ஓ, இப்போ வந்தவங்களாம் எடுக்கலடி.
தூக்கி அடி.
அங்க இருக்கிறவங்க நல்லா தெரிறாங்க.
அது வெளிச்சம் இல்ல,
மாமா பசினி இருந்துட்டு பாருங்க, ஒன்றும் காலையில சாப்பிடல.
வெளிச்சம் இல்ல, அது இங்க இருட்டு.
ஆ ஆ வேறு
லைட் ஒன்று செட் பண்ணிருங்க. அப்படியே பொறுமையா எடு.
எங்க உங்க மாமா
ஐயோ, எடு எடு, இங்க எடு, இங்க எடு.
மேலே
அக்கா பேத்தியா?
வெளியே இல்லையே.
ஏய் குணா, நான் உள்ள போடுறேன், ரொம்ப ஊத்து தண்ணி.
இல்லை எடு, அட்ஜஸ்ட் பண்ணி என்ன பண்றது?
ஏய் அடி பாவி, உள்ள உள்ளுக்குள்ளெல்லாம் ஊத்தி கிடக்குதுடி.
அது அந்த எல்லாம் காய்ச்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்க. தங்கச்சிக்கு வீடியோ எடுத்து கூட. மாமா இருந்தா பிரச்சனை இல்லை. மாமா எடுத்துட்டு அவர் வரல.
ஒரு ஒரு சாப்பாடு, ஒரு ஒரு சாப்பாடு, ஒரு ஒரு ஆள் கொடு.
நீ மட்டுமா வந்தா?
ஆமாம் தான் வந்தார்.
சும்மா விட போகிறேன்.
ம்.
தண்ணி
சார் விடுதுப்பா.
ஆ ஆ ஒரு ஒரு
போட்டிக்க. நிறைய சோறு
ஆயில் பண்ணுங்க.
இந்த தூங்கி அம்மா,
சின்னமா இல்ல.
அம்மா, இந்த தூங்கி மோனா அப்படி போடு.
வாமா வா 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 நிக்கல வாமா.
மோனா உள்ள போட்டா வைங்க. ஏசி போடு.
அது எப்படி போயிட்டு வர இங்க சாப்பிட்டு.
இந்த பூ நிக்க மாட்டேங்குது.
எல்லாருமே வைக்கலாம். இப்ப யாரும் இல்லை.
யார் வேலைக்கு சரியா?
இங்கதான் இருக்கு தாயா.
அது வேணாம் வேணாம் உங்களுக்கு. என்ன விட்டு நான் விட்டு விடுமா? அப்ப விடு.
குத்தா வாங்கிக்கலாம்.
அதெல்லாம் கொடுக்கலாம்.
அப்ப சாப்பிட மாட்டியா? யா சோறு சாப்பிட கூடாதா?
லேட் பண்ணாதீங்க.
சாப்பிட மாட்டா.
ஆ இந்த வச்சுட்டு.
மாலை மாலை வைங்க, மாலை வை. மலையில இருக்கு.
மருமை எப்படி கேக்குது மாமா? மருமா சாப்பிட மாட்டியா?
ஆமா, கிஃப்ட் பாக்ஸே வாங்க மாட்டேன்றாத, சோறு சாப்பிட மாட்டேன்னு கேக்குறேன்.
நாளைக்கு சாப்பிடுமா?
நாளைக்கு செய்ய மாட்டேன், நாளைக்கு கறி செய்ய மாட்டேன். என்னக்கா?
ரெண்டு ரெண்டு போடு போடு.
ஏய், நாளைக்கு ஒரு நாள் தான், நாளைக்கு நானும் சாப்பிட மாட்டேன். நானே சிக்கன் சாப்பிடுவேன்.
அது கணக்கு.
அவர் சொல்றாருல சாப்பிட மாட்டேன்.
அது மூளை போச்சு.
அவர் சொல்றாருல நான் சாப்பிட மாட்டேன், நாங்களாம் சாப்பிட மாட்டோம் வீட்டுல.
ஆ, அதான் மூளை போச்சு சொல்றேன் நான்.
நம்மள கூட சேர்ந்துதான் உரிய.
அவர் நான் கலாய்க்கிறேன், நீ அதுக்காக சாப்பிடலாம்.
என்ன ஒரு சாப்பாடு கொஞ்சம் தான் விடு. அதுக்கு வந்து வெயிட் பண்ணி பத்து நாளா.
அந்த டைப்.
நாளைக்கு நாளைக்கு போட்டுருவாங்க பிரியாணி.
ஆ, டேய், ஆ, ஏதோ ஆ, கிடையாது.
கடையில வாங்கி தர சொல்லு.
கும்பிட்டு.
ஆ, கடையில வாங்கி தர சொல்லு.
டேய், இல்ல கடையில வாங்கி தர சொல்லு.
நீ சாப்பிடாத இருக்க.
சாப்பிடாத இருங்க.
அது வந்து நீ நீ செஞ்சு கொடுக்கணும்.
சிக்கன் ஒரு ஒரு நாளைக்கு இங்க பார், ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று கேளு. சிக்கன் ரைஸ், பிரியாணி, பரோட்டா எல்லாம் ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று கேளு.
இல்ல செஞ்சு போடுங்க. ஒரு வந்து வாங்கி தரியா, செஞ்சு போறியா?
சாப்பிட்டாதான் இப்போ பாட்டிக்கு பாலுன்னு வந்து விட்ட போறோம். அப்பதான் கிடைக்கும்.
அதெல்லாம் ஒண்ணு எல்லாம் எல்லாம் வாங்கி வந்து போட்டுருந்தேன். இப்பெல்லாம் கிடையாது.
இப்போ கூட பண்ணா உள்ள சாப்பிட்டா பொண்ணு வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் கிடையாது. எங்களை பா பெரிய பொண்ணா ஆனதுக்கு அப்புறம் நம்மள உட்கார வச்சு சா- பார்க்க வச்சு சாப்பிடுவாங்க.
உள்ள வரக்கூடாது, நாங்க வந்தா வாங்கி சாப்பிடுவோம்.
அவங்களால சாப்பிட முடியாது இருக்குதுன்ட்டு.
எல்லாம் சேர்த்து போயிட்டு
ஆ, பழி வாங்க இப்ப எல்லாத்தையும் சேர்த்து.
போறேன்.
அம்மா வள்ளியா வீட்ல அப்படியே குரல் ஊத்தியாமா?
இது வேலையை முடிய போகுது. இது வரைக்கும் அ- அதான் கே- கேட்டுங்களேன். யாரும் இன்னும் நாலு பேர் ஆளை காமிங்க.
அல்ல வைக்கலாம் வாங்க.
வாங்க வாங்க வாங்க
வா, இது போட வைங்க.
அம்மா வள்ளியா வீட்ல குரல் ஊத்தியா?
அப்புறம் நான் கருப்பா இருக்கிறேன்.
வா, கரெக்டா மேல இருக்கிறான்.
அதுதான்.
வழியில போட்டு லாஸ்டா பூ போடு.
முடியிற ஸ்டேஜில் கூப்பிடுங்க.
லாஸ்டா போட்டு நாலு கழிச்சு.
பாதியக்கா நீ தான்
எவ்வளோ விட?
தெரியுமா?
இந்த மாதிரி
போ, கிஃப்ட் வாங்கி போ, போ, போ.
பாப்பா இப்போதே நாலு வச்சு போ. இதோ அந்த மாலை போட்டு.
தம்பி இல்ல.
தம்பி குடி போய்க்கிறான். நானும் வந்து அம்மா வந்துச்சு.
வாயா. யார் போடா, நீ கேட்டுக்கம்மா, சரி. அப்படியே கேட்டுக்கம்மா.
ம் வா.
அவ்வளோதான்.
புடி தூள் வைக்கிறேன். ஏய் எடு, கை பிடி.
என்ன யாருக்கு பாருங்க வைங்க.
அவ்வளோ பேரா?
போட்டு ஆளுங்களுக்கு தான் லாஸ்ட்.
ஓகே, காட்டு காட்டு கரெக்டாக காட்டு.
ஆளுங்களுக்கு தான் லாஸ்ட்.
யாரு?
ஆளுங்களுக்கு தான் லாஸ்ட்.
சரி சரி சரி, விடு விடு.
இருங்க இருங்க இரு. இன்னும் மாறி இருக்குது மாறி இருக்குது.
நான் வச்சிட்டேன் இப்பதான்.
எப்ப வச்சா? மாறி
மாதி வைக்கணும்.
வைக்கல. ஜீவி கோம்பல எல்லாம் கூப்பிடு, கூட்டுன்னு வா.
மேலே கொடுமா.
ஏதோ எனக்கு தெரிஞ்சது வைக்கிறேன்.
நான் பார்க்கவே இல்லை.
என் பையன்.
யா யா நீ நடத்து, நீ நடத்து நடத்து, தெரிஞ்சுதான் இருக்குது. போய் உன் பசங்களை வச்சு வச்சு பார்க்க சொல்லுடா.
ஆ சரி சரி.
அதெல்லாம் தெரியும். இங்க பின்னாடி இந்த பேக்ரவுண்ட்ல கத்தி கிடக்காது, ஓடு.
வைமா போமா.
நெத்தி வை, நெத்தி வை. அப்புறம் சந்தனா கை கை போடு. ரெண்டு கை.
ஏய் சொல்லாத,
யா தெரியல சொல்றேன்.
இதுல கேக்குடி கேக்குடி.
கொஞ்சமா கொஞ்சமா வை தவடலாம்.
ஜீவிதாக்கு அப்புறம் எது தெரியல போறாங்க.
ரெண்டு ரெண்டு வழி போடு. குழந்தை வராது.
ஏன் கோணம் வரலையா?
இதோ வந்து அந்த மாதிரி மாட்டாங்க தெரியாதா?
பூ போட்டு பண்ணி தெளி.
கூப்பிடுமா?
ஆ பண்ணி
பூ போட்டு பண்ணி தெளிச்சுட்டா ஆளை கழுவி. ஏய் என்னடா? போ போ போ.
போய் போய் போ. வை வை கேட்டா வை கேட்டா வை போ. போ கேட்டா போ.
பசிக்குதா?
போ உள்ள போ.
என்ன?
நம்ம உடான் வைக்கணும்.
போடா போடா.
போன வரலையா?
சரி சரி, ஆளுங்க விடு. சரி, ஆளுங்க விடு, ஆளுங்க. அவங்க யாரை தட்டு தட்டு கொடுமா?
வர எடுத்து குத்துறி தட்டி எல்லாம் கொண்டு.
இல்லை,
அம்மா தானே மாமா கையில ஒரு தட்டு குத்துட்டே, மீதி எல்லாம் எடுத்து குத்துரு.
எத்தனை குடு குடு நம்ம கொடுக்க அவங்க அதை
குடு சித்தி குடு. உள்ள இருக்கிறவங்க
அது தனியா போய் போம்ல.
இல்ல அது சுத்த அம்மா சுத்தி.
இல்லை இல்லை, அம்மா சொல்றாரு.
ஆ சரி.
நீ நிறைய சுத்தாங்க. ஆமா, ஆ போதும். இந்தாம்மா, ஆமா ஆமா, வச்சு ஆளுங்க கட்டு ஒன்று
ஏய் கருப்பு ரேசா.
ஒரு மூணு பேர் ஆள் கழிக்க போவாங்க.
ஆ
வேணும் கூட போங்க. அது வாங்க.
எது எது மாயா
கல்புர டப்பா இல்லையே? இல்ல உள்ள இருக்குதா பாரு.
வழியில எடுத்து அவங்க வழியில வழியில எடுத்து வழியில எடுத்து அங்க குத்தமா இங்க எடுத்து
இதோ அவள் தான் முடிஞ்சிச்சு.
ஆ ஒரு ஊத்து
அதேதான்.
அங்க கருப்பு போட்டீங்க.
இங்கதான் இங்க வச்சு மாதிரி கருப்பு பாரு.
ஆ எடுங்க எடுங்க.
அது ஞாஞ்சி போச்சு வேற கருப்பு.
கருப்பத்தே காணா எங்க.
அதான் அதான். உள்ள
அது இல்ல அது இல்ல.
கருப்பு வேலை நஞ்சு பஸ்.
இருக்குதுடா காணா எங்க தெரியலம்மா.
அதை இது பண்ணாதீங்க.
இல்ல இந்த எடுத்து காட்டு.
நான் இருக்குது, போதும் போதும் போதும்.
அப்படியே சும்மா அப்படியே பிடிங்க.
சும்மா கை வைக்க போதும்.
இந்த தோட்டம் எடுத்து விடுங்க.
ரெண்டு ரெண்டு ஒன்று யாரை கொடுத்தா கொடுத்து விட்டுருவோம்.
அப்படியே விட்டு அப்படியே விட்டு விட்டு தட்டு.
எங்க சித்தி போஸ் கொடுக்குது பாரு.
ஏம்மா
காலா அண்ணிட்டுன்னு போ.
வரணுமா?
அது எப்படி வருது?
அப்படியே எடுத்துட்டு அதுக்கே உள்ள வைக்குமா?
அந்த பையன்
அப்படி வந்து இப்படி போயிடுமா உள்ள? அது வச்சுக்கோ. அப்படிதான்.
அப்படியே அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. ம்
வீடியோ அது வீடியோ அது.
அது ஒன்றே போ, உள்ள போ. உள்ள
உள்ள வரைக்கும் வரணுமாடியா?
வேணாம் வேணாம்.
போடா.
அது.